ஸ்தோத்திரம். தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான பரிசுத்த நல்ல நாள் காலை வேளைக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதத்திலே கடந்து வந்து இறைவனை தொழுது கொள்ள, பணிந்து கொள்ள, சேவிக்க, ஆராதிக்க தேவன் கொடுத்த நாள் சிலாக்கியத்திற்காக ஆண்டவருக்கு அதிகமாக ஸ்தோத்திரம் செலுத்துவோமாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு காண்பிக்கிற வேத பகுதியை வாசித்து தேவனுடைய ஆசீர்வாதம் கிருபைக்குள்ளாக நாம் கடந்து போவோமாக. தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சங்கீத புஸ்தகம் முப்பத்தி நாலாவது சங்கீதம் எட்டாவது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம்.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்.
அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய மகாபரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவர் நல்லவர், அவர் மிகவும் நல்லவராக இருக்கிறார். அந்த நல்லவரை நாம் ருசித்து பார்த்தால்தான் அதனுடைய ருசி நமக்கு தெரியும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒரு பழம் இருக்கிறது. அந்த பழம் டேபிள்ல வைக்கப்பட்டிருக்கிறது. வைக்கப்பட்டிருக்கிற பழத்தை பார்த்து விதமாக இது ரொம்ப நல்ல பழம், நல்லா இருக்கும், நல்ல டேஸ்டா இருக்கும், இப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அதை சாப்பிட்டாதான் நம்ம அதனுடைய ருசி என்ன செய்யும் தெரியும். அதே போல நம்முடைய ஆண்டவராகிய இறைவன் நம்மோடு நின்று கொண்டிருக்கிறார். அவர் நல்லவர் என்பதை நாம் எதனால் அறிய வேண்டுமானால் அவருக்குள் நாம் கடந்து போக வேண்டும். அவர் சொல்வதை நாம் கேட்க வேண்டும். அவர் சொற்படி நாம் செய்ய வேண்டும். அவருடைய விருப்பத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். அவருடைய அவரோடு ஒன்றாக உறவாட வேண்டும். விதமாக அப்படி ஒன்றாக உறவாடும் பொழுது அவர் நல்லவர் என்பதை நாம் காண முடியும். அதுதான் ருசி பார்க்கிற தன்மையாக இருக்கிறதை பார்க்கிறோம். அப்படி அவரோடு நாம் ஒன்றாக கலந்து அவரோடு நாம் காணப்படுவோமானால் அவர் எவ்வளவு நன்மைகள் நமக்கு செய்கிறார் என்பதை நாம் அறிய முடியும். வேதத்திலே ஆதியாகம புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். ஐந்தாம் தலைமுறையான ஏனோக்கு கர்த்தரோடு எத்தனை வருஷம் சஞ்சரித்துக் கொண்டிருந்தார்?
தொள்ளாயிரத்தி
ஏனோக்கு கர்த்தரோடு எத்தனை வருஷம் சஞ்சரித்துக் கொண்டிருந்தார்? முன்னூறு வருஷம். முன்னூறு வருஷம் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். மெத்துசலாவை பெறும்போது அவருக்கு வயது அறுபத்தி ஐந்து. அதற்கு பிற்பாடு முன்னூறு வருஷம் அவருடைய தேவனோடு முன்னூறு வருஷம் இந்த பூமியில இருந்த பொழுது கர்த்தர் நல்லவர் என்பதை அவர் கண்டு கொண்டபடினாலே முன்னூறு வருஷமும் ஒரு இம்மி கூட பிசகாமல் அவருடைய அவரோடு இருந்தார், அவரை ருசி பார்த்து கொண்டிருந்தார் என்று சொல்லி நவதமாக பார்க்கிறோம். தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் அம்மா பென்சில் வச்சு குத்தாதம்மா, பேப்பர் கிழிஞ்சு போயிடும். இந்த நாளிலும் நாம் பார்க்கும் பொழுது அவர் முந்நூறு வருஷம் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தார். முந்நூறு வருஷம் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்த ஏனோக்கு குறித்து வேதம் சொல்லுகிறது. முந்நூறு வருஷம் கழிஞ்சதும் அவன் காணப்படாமல் போனான், தேவனோடு எடுத்துக்கொண்டார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்படி என்றால் அவர் முந்நூறு வருஷம் தேவன் எவ்வளவு நல்லவர் என்பதை அவர் ருசித்து பார்த்திருப்பாரானால் அவர் கொஞ்சம் கூட எம்மி பிசகாமல் ஆண்டவரோடு ஐக்கியமாக இருந்திருப்பார், ஆண்டவரோடு வாழ்ந்திருப்பார், ஆண்டவரை ருசி பார்த்திருப்பார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் நல்லவர் என்பதை நாம் ருசிக்க வேண்டும். ஆபிரகாம் தேவன் நல்லவர் என்பதை ருசித்தபடியினால்தான் ஆ கர்த்தர் சொன்ன காரியத்தை அவர் விட்டு விலகாமல் அவர் சொல்வதை கேட்டு அப்படியே கீழ்ப்படிந்து கடந்து போனார். இந்த தேசத்தை நான் உனக்கு தருவேன், உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொன்ன பொழுது அவர் அப்படியே கீழ்ப்படிந்து கடந்து போனதாக நாம் பார்க்கிறோம். தேவனுடைய மகாபரிசுத்த நாமத்திற்கு மேம்பட்டதாக அவர் கடந்து போனார். ஆபிரகாம் கர்த்தருடைய வழிகளில் நடந்தார். ஆபிரகாமை கர்த்தர் சோதித்தார். ஆபிரகாமுக்கு கர்த்தர் குழந்தையை தருவேன் என்றார். இருபத்தைந்து வருஷம் கர்த்தர் குழந்தையை கொடுத்தார். குழந்தை கொடுத்து அதுவாக அது வளர்ந்து இன்னொரு இருபது இருபது வருஷம் கடந்த பிற்பாடு அதை பலியிட சொன்னார். ஆபிரகாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து பலியிட போன பொழுது அங்கே அதுமா தடுத்து வேறொரு ஆட்டுக்குட்டியை கொடுத்து அவ்விதமாக கடந்து வந்தார். அவ்விதமாக தேவன் அவரை நடத்தின காரியங்களை பார்க்கும் பொழுது கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்பதை அவர் கண்டுகொண்டார். ஆபிரகாமுக்கு மிகவும் நல்லவராக இருந்தார். தேவன் தாம் வாக்குத்தத்தம் பண்ணி அழைக்கிறவர்களுக்கும் நல்லவராக நன்மை செய்கிறவராக இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை நாம் விதமாக பார்க்கிறோம். அப்படி நன்மை செய்கிறார், நன்மை செய்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ அவர் மேல் நாம் அதிக நம்பிக்கை உடையவர்களாக காணப்பட வேண்டும். கர்த்தர் இதை செய்வாரா? என்னத்தை இது பண்ண போறாங்க, என்னத்தை செய்ய போறாங்க, என்னத்தை பார்க்க போறாங்க, இப்படி புலம்பெல்லாம் ஒண்ணும் கிடைக்காது. கர்த்தர் செய்வார், கண்டிப்பாக செய்வார். அதோடு நின்று விடுவார். தேவனுடைய மகாபரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு ஆள்கிட்ட போய் மனு கொடுக்குறாங்க, பெரிய அதிகாரிகிட்ட போய் மனு கொடுக்குறோம். மனு கொடுத்துட்டு எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அதை தீர்த்து தாங்க, அதுக்காக உங்கள்கிட்ட மனு கொடுக்குறோன்னு சொல்லி, சரி மனு கொடுத்தோன்னு என்ன செஞ்சிடணும், வந்துடணும். அந்த ஆள் மேலே நம்பிக்கை வச்சு வந்துடணும். ஆனால் அவர் முன்னாடியே நின்றுக்கிட்டு மனு கொடுக்குறோம், நீங்களா அதை செய்வீங்களா, செய்ய மாட்டீங்களா, என்னத்தை செய்ய போறீங்க, நீங்கள் செய்ய மாட்டீங்க, என்னத்தை செஞ்சு என்னத்தை ஆக போகுது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அந்த ஆள் என்ன பண்ணுவான், என்னன்னா நம்ம எது மனு தான் கொடுத்துருக்கேன், இவன் இவ்வளோ பேசுகிறேன், இவனுக்கு எதுக்கு செய்யணும்னு சொல்லி செய்ய மாட்டான்.
அப்ப அங்கேயே நாம் வருகிற ஆசீர்வாதத்தை தடுத்து போடுகிறோம் என்று நான், அதாவது அந்த ஆளு மேல நம்பிக்கை இல்லாதபடினாலே அவர் எதுவுமே செய்கிறதில்லை. அதனால கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் நல்லவர் வந்து ருசிப்பார்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியம். அவர் மேல் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். நான் அவரை அதிகமாக ருசிக்க வேண்டும். தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே அதிகமாக ஆண்டவர் ருசி பார்த்தபடினாலே அவர் சொல்லுகிறார், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவருடைய வாழ்க்கையில பல விதமான போராட்டங்கள், பிரச்சனைகள் வந்த பொழுது அவர் ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்டு நம்பிக்கொண்டிருந்தார். அவருக்கு மரணம் வந்த பொழுது, அவருக்கு பதவி வந்த பொழுது, அவரை சிங்கம் தாக்கின பொழுது, சிங்கத்தை வாயிலிருந்து ஆட்டுக்குட்டிகளை அவர் காப்பாற்றின பொழுது, அவர் கோலியாத்தை வீழ்த்தி கொண்டு வந்த பொழுது, கோலியா கோலியாத்தை வீழ்த்தி போகும் பொழுது ஆஹ் தாவீது சொல் அவ்விதமாக கோலியாத்து சொல்லுகிறான், வா, உன்னை பிய்த்து பறவைகள், ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் இரையாக கொடுப்பேன் என்று சொல்கிறான். ஆனால் தாவீது சொல்லுகிறார், ஈட்டியோடு கேடகத்தோடும் யுத்தம் பண்ணுகிறவர் கர்த்தர் அல்ல. நீ நிந்திக்கிற, நீ ஈட்டியோடு கேடகத்தோடு இருக்கிற, நீ நிந்திக்கிற இஸ்ரவேல் தேவனாய் கர்த்தருடைய நாமத்தினால் நான் வருகிறேன். உன்னை இந்த நாளுக்கு உன் தலையை வெட்டி உன் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் இரையாக கொடுப்பேன். அது கோலியாத்து சொன்ன வார்த்தை திரும்ப சொன்னார். அது சொல்லும் போது என்ன சொன்னதுன்னா, கர்த்தர் இதை செய்வார், கர்த்தருடைய நாமத்தினாலே நான் வருகிறேன். அவர் கர்த்தர் மேல் அதிக நம்பிக்கை வைத்திருந்தார். போர் அறியாதவர், சண்டை பயிற்சி இல்லாத ஒரு மனிதன், ஆனாலும் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருந்தார். அதனால் அந்த இடத்திலே கர்த்தர் கர்த்தருடைய நாம மகிமைக்கென்று அங்கே தாவீதை உயர்த்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவருக்கு உண்டான இக்கட்டான நிலைகள், அவருக்கு உண்டான சோதனையான நிலைகள், அவருக்கு உண்டான பலவிதமான பிரச்சனையான நிலைகள், இன்பங்கள் துன்பம் எல்லாவற்றிலையும் அவர் கர்த்தரை சார்ந்து கொண்டிருந்தவரை கர்த்தரை ருசித்தபடினாலே கர்த்தர் நல்லவர் என்பதை அவர் அறிந்து கொண்டபடினால் சொல்ல, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அதை குறித்து தான் இங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் பத்தாம் அதிகாரத்திலே எங்கே இவ்விதமாக சொல்லப்படுகிறதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் வசனம் முப்பத்தி எட்டு.
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார்.
ம் தேவன் பரிசுத்தாவினால் வல்லமையினாலும் இயேசுவை அபிஷேகம் பண்ணினார்.
தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே
தேவன் பிதாவாகிய இறைவன் எப்பொழுதும் அவரோடு கூட இருந்தபடினாலே இயேசு உலகத்திலே கடந்து வந்து இயேசுநாதர் நன்மை செய்கிறாவும்
அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும்
பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராயும் சுத்தி அவர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாக இருக்கிறார்.
குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார்.
அவர் நல்லவரும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவருமாக இருந்தார். அவர் நல்லவராக இருந்தபடினாலே பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட ஜனங்களை விடுதலையாக்கி அவர்களை அவர்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால அவர் சொல்லும் பொழுது, குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாக மெய்யாகவே விடுதலையாக.
விடுதலையார்
எப்பொழுது? குமாரன் விடுதலை ஆக்கினால். அவர் குமாரன் நல்லவராய் இருக்கிறபடினாலே அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் எப்படி இருக்கிறாங்க?
தேவனுடைய பிள்ளைகள்.
நல்லவர்களா இருக்கிறாங்க. அவர் ஏற்றுக்கொண்ட எத்தனை பேர் எப்படி இருக்கிறாங்க? நல்லவர்களா இருக்காங்க. ஏன்னா அவர் நல்லவர், அவர் நல்லவர், அதனால் அவர் நன்மை செய்கிறார். அவர் நல்லவர், அதனால் பிசாசின் வல்லமையில் அகப்பட்டவர் யாவரையும் விடுதலை ஆக்குகிறார். அவர் நல்லவர், அதனால் பாவங்களை போக்குகிறார். அவர் நல்லவர், அதனால பல விதமான பிரச்சனையில் இருக்கிற ஜனங்களுக்கு விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒரு இடத்துல விதமாக வாசிக்கிறோம். ஒரு நூற்றுக்கு அதிபதி ஒருவன், ஆண்டவரே என்னுடைய மகள் கொடிய வேதனையா இருக்கிறார், அவளை நீர் வந்து சுகமாக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டார். அப்பொழுது பனிரெண்டு வயசு நிறைந்த அந்த சிறுமியை குணமாக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்ட அப்படின்னாலே அவர் குணமாக்க முடியாத அவர் கடந்து போகிறார். அப்படி போய் கொண்டு இருக்கும் பொழுது பனிரெண்டு வருஷமாக பெரும் பாடுள்ள ஒரு ஸ்திரீ அவர் அந்த பகுதியிலே அவர் போய் கொண்டிருக்கிறார். இயேசுநாதர் போகிறார் என்று கேள்விப்பட்ட பொழுது அந்த அம்மாவால் நடக்க முடியல, ரொம்ப சிரமம். பிளட் பூரா போனும்போது சரீரத்தை என்ன இருக்கும், ஒன்றும் கிடையாது, சத்து கிடையாது, நடக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். பன்னிரெண்டு வருஷமா பெரும் பாடு, பெரும் போக்கு, உதரப்போக்கு அதிகமா இருக்கிறது, என்ன செய்யறது, அவ்வளோ ஒரு வேதனை. ஆனாலும் இயேசு இப்படி போகிறார் என்று சொல்லி இயேசு பக்கத்துல போகிறார் என்று சொல்லி கூட்டத்தில் நைசா அந்த அம்மா என்ன பண்ணிருச்சு, அப்படிப்பட்டவங்க என்ன செய்யக்கூடாது, யாரையும் தொடக்கூடாது, பக்கத்துல போகக்கூடாது, போனா என்ன ஆகும், தீட்டு, அப்போ விலகி இருக்கணும். ஆனாலும் அந்த அம்மா என்ன பண்ணாங்க, அப்படியே நைசா அந்த கூட்டத்துக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. நுழைஞ்சது இயேசுநாதருக்கு தெரியுமா தெரியாதா? அவருக்கு எல்லாம் தெரியும். நுழைஞ்சாங்க. போயிட்டு என்ன என்ன சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, எவ்வளவோ அந்த வைத்தியர்களை வச்சு சுகமாக்கி விட்டேன், ஒன்றுமே ஆகவில்லை. அதனால இயேசுநாதர் எவ்வளவோ அற்புதங்களை செய்கிறார், அதிசயங்களை செய்கிறார் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆண்டவர் எனக்கு விடுதலை கொடுக்க மாட்டாரா என்று சொல்லி இயேசுநாதர் மேல் நம்பிக்கை வைத்து அந்த அம்மா என்ன செஞ்சாங்க, அவருடைய வஸ்திரத்தின் அவரை தொட்டு அவர் என்ன மேல கையை வச்சு அப்படி இல்லை, அவருடைய வஸ்திரத்து ஓரத்தை பிடிச்சி நான் தொட்டா போதும், அவர் வஸ்திரத்துல சும்மா ஒரு ஓரமா லைட்டா ஒரு ஓரமா தொட்டா போதும், என் கையில என் மேல ஏதாவது ஒரு டச் பண்ணா போதும், நான் என்ன செஞ்சிருவேன்? வஸ்திரத்துல இது பண்ணாலே எனக்கு நான் என்ன செஞ்சிருவேன்? விடுதலை ஆயிரும். அவ்வளோ விசுவாசம், அவ்வளோ நம்பிக்கை. ஆண்டவர் மேல எவ்வளோ நம்பிக்கை? ஆ வஸ்திரத்து ஓரத்துல தொட்டா, அவர் மே அதாவது அவருடைய சரீரத்தை தொட்டன்னு இல்லை, அவர் வஸ்திரத்தை ஓரத்துல தொட்டா போதும், ஆண்டவர் என்னை விடுதலை ஆக்கிடுவார். அந்த நம்பிக்கை அந்த அம்மாவுக்கு இருந்துச்சு. ஏனென்றால் இயேசுநாதர் மரித்தோரை உயிரோடு எழுப்புகிறார். அவ்விதமாக பிசாசின் பிடியில் இருக்கிறவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறார். பலவிதமான வியாதிகளை விடுதலை விடுதலை கொடுக்கிறார் என்று சொல்லி குஷ்டரோகிகள் சுகமடைகிறார்கள், குருடர்கள் பார்வையிடுகிறார்கள், ஊனர்கள் நடக்கிறார்கள், ஊமையர்கள் பேசுகிறார்கள், செவிடர்கள் கேட்கிறார்கள். பல அற்புதங்கள், பல அதிசயங்கள் நடக்கப்படுகிறது. எல்லாவற்றையும் கேள்விப்படுகிறார். சரி, எனக்கு ஆண்டவர் விடுதலை தர மாட்டாரா? அந்த மாதிரி எத்தனை வருஷம் அவஸ்தைப்பட்டு இருந்தாங்க? பன்னிரெண்டு வருஷமா அவஸ்தைப்பட்டு இருந்தாங்க. ஆனா இயேசுநாதர் ஒரு ஒரு பொண்ணு சுகப்படுத்த போறாருல, அந்த அந்த பொண்ணுக்கு வயசு என்ன? பன்னிரெண்டு. பன்னிரெண்டு வயசு உள்ள ஒரு பொண்ணை சுகப்படுத்துறதுக்காக இயேசுநாதர் போய்விட்டு இருக்கும் பொழுது இந்த அம்மா வஸ்திரத்து ஓரத்தை தொட்டாங்க. தொட்ட உடனே உடனே அவருடைய சரீரத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு ச வஸ்திரத்தை தொட்ட உடனே வல்லமை புறப்பட்டு அந்த அம்மா உடனே விடுதலை ஆக்கிடுச்சு. கேட்கிறார், என்னை தொட்டவன் யார் என்கிறார். ஆனா அந்த அம்மா அவரே தொட்டாங்க, வஸ்திரத்தை தான் தொட்டாங்க. ஆனா கர்த்தர் கேட்கிறார், என்னை தொட்டது யாருன்னு கேட்கிறார். சிஸ்டர்கள் சொல்றாங்க, என்னய்யா நாங்கெல்லாம் முண்டி அடிச்சு நெருக்கி பிடிச்சி வந்துகிட்டு இருக்கிறோம், தொட்டது யாருன்னு கேட்குறீங்க. இல்லை, என்னை ஒருவன் தொட்டான், என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது சொன்ன உடனே அந்த அம்மா சரி, வல்லமை நேரம் நம்பர் தான் வந்துச்சு, விடுதலை ஆயிடுச்சு. அட்டன் உடனே அந்த அந்த நிமிஷத்துல அந்த அம்மாவுக்குள்ள வல்லமை கர்த்த கர்த்தருடைய வல்லமை போன உடனே அது வரைக்கும் பலவீனமாக நடக்கிறதுக்கு தகு சத்து இல்லாம ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி இருந்தவங்க உடனே பலன் அடைந்து அங்க நின்று கொண்டு இருந்தாங்க. நின்று கொண்டு அப்போ வல்லமை வந்த உடனே சுகம் அடைச்சு. அப்ப நம்ம தான் ஆண்டு நம்ம தான் கேட்கிறோம். அந்த அம்மா முன்னாடி இருந்து காலில் விழுந்து சொல்லிச்சு, நடந்த சம்பவத்தை பூரா சொல்லிச்சு. கர்த்தர் சொன்னார், மகளை திடன்கொள், போ, ஒரு விசுவாசம் உன்னை ரட்சிக்கும், உன் விசுவாசம் பிறகு உன்னை ரட்சித்து போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டார். அப்போ இறைவன் அங்கே என்ன செய்தார்? பெரும்பாடுள்ள ஸ்திரீ, உதிரப்போக்குள்ள ஸ்திரீயானவள் பிறரை தொடக்கூடாது தீட்டு. ஆனால் இறைவன் நல்லவராய் இருந்தபடினாலே அவர் விதமாக அவருடைய வல்லமையை அனுப்பி அந்த அம்மாவை சுகப்படுத்தி அற்புதமான விடுதலை கட்டளையிட்டார் என்று சொல்லி நாம் விதமாக பார்க்கிறோம். அவர் நல்லவர்.
சரி, அதை முடிச்சுட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கிறாங்க. போய்கிட்டு இருக்கும்போது அந்த அதிபதியினுடைய வீட்டில இருந்து ஒரு வேலைக்காரன் ஓடி வரான். ஐயா, போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம். ஏன்? உன் மகன் செத்து போயிட்டாயா, போதகர் வருத்தப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொன்னோடனே அந்த நூற்றுக்கு அதிபதிக்கு அவனுக்கு என்ன பண்ணணுன்னே தெரியல, திகைச்சு போய் நிற்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, கவலைப்படாத, உன் மகளை நான் சுகப்படுத்துறேன் வா அப்படின்னு சொல்லி தேற்றிட்டு கூட்டிட்டு போறாரு. அவங்க வீட்டுக்குள்ள போனதும் யாக்கோபு, யோவான், பேதுரு மூணு பேரை தவிர வேற யாரும் உள்ள வரவிடாம அவர் தாய் தகப்பன் மாட்டு கூட்டிட்டு போய் உள்ள போகிறார். எல்லாரும் தாரத்தை மட்டும் அடிச்சு ஒப்பாரி வச்சு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றார், அழாதீங்க, சிறுபெண் மரிக்கவில்லை, அவள் நித்திரையா இருக்கா, தூங்கிக்கிட்டு இருக்கிறா, யாரும் அழாதீங்க. அவள் செத்து போனான்னு தெரிஞ்சவங்க தான் அவங்க எல்லாரும் என்ன செஞ்சாங்க, அழுதுகிட்டு இருந்தாங்க. ஆனா ஒருத்தர் திடீர்னு உள்ள வந்துட்டு அவ தூங்கிக்கிட்டு இருக்கான்னு சொன்னா என்ன நினைப்பாங்க? வந்திருக்கவனுக்கு வந்திருக்கவன் சரியான மெண்டல் போல தெரியுது, பைத்தியக்காரன், செத்து போயிட்டான்னு சொல்லி நாங்கள் அழுதுகிட்டு இருக்கோம், இவன் வந்துட்டு தூங்கிக்கிட்டு இருக்கான்னு சொல்றான். இவன் வந்து பெரிய போதகரான், ரொம்ப என்னமெல்லாம் பண்றான்னு சொல்லி இங்க வந்து இது பண்றானேன்னு சொல்லி நகைத்தார்கள், சிரித்தார்கள். இயேசு யாரையும் உள்ளே விடாமல் அவருடைய த பெற்றோர்களையும் தாய் தகப்பனையும் இந்த மூணு சீசர்களையும் இவரும் மொத்தம் விதமாக ஆறு பேர் மாத்திரம் உள்ள போனாங்க, வேற யாரும் உள்ள விடலை. உள்ள போய் சிறு பெண் மேல் கையை வைத்து, சிறு பெண்ணே எழுந்துரு அப்படின்னு சொன்னார். உடனே சிறு பெண்ணு என்ன பண்ணுச்சு? நல்லா தூங்கிட்டு இருந்துச்சு. எழுந்துரு அப்படின்னு சொன்னோடனே திரும்பி படுத்துக்கிச்சா? இன்னைக்கு நிறைய பேர் எழுப்புன்னு அப்படிதான் நம்ம திரும்பி படுத்துக்கிறாங்க. இப்போ நேரம் ஆயிடுச்சுப்பா எழுந்துரு அப்படின்னு சொன்னா என்ன செஞ்சுக்கிறாங்க? திரும்பி படுத்துக்குவாங்க. திரும்பி படுத்துக்கிட்டு ஓ நேரம் இருக்குன்னு நான் அப்புறம் வரேன், அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம். ஆனால் இயேசுநாதர் அந்த சிறு பெண்ணு எழுந்துருன்னு சொன்ன அடுத்த செகண்ட்ல அது எழுந்து, ஏனென்றால் அது செத்து போயிருந்தது. உயிர் கொடுத்த உடனே எழுந்து நின்று இயேசுநாதரை பார்த்து விட்டு விதமாக சிறு பெண்ணுக்கு ஆகாரம் கொடுங்கள் என்று சொல்லி உயிரோடு எழுப்பிவிட்டு வைத்து கடந்து போனார். அந்த பெற்றோர்களுக்கு இயேசு நன்மை செய்தார். அந்த பெற்றோர்களுக்கு இயேசு நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். மரித்து போனவர்கள் உயிரோடு எழுப்பினார். அவ்விதமாக பார்க்கிறோம். பதினோராம் அதிகாரம் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம்.
லாசரு மரித்து போனார். மரித்து போய் நான்கு நாள் ஆயிடுச்சு. கல்லறையில் அடக்கம் பண்ணியே நாலு நாள் ஆச்சு. இப்போ கல்லறை எங்கே அடக்கம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கேட்ட பொழுது கல்லறையை வைத்த இடத்துக்கு காண்பிக்கும்படியாக கடந்து போகிறார்கள். இயேசு அங்கே போய் ஜனங்கள் எல்லாரும் அழுகிறதையும் மரியாள் மார்த்தாள் அழுகிறதையும் பார்த்து அவரும் என்ன செஞ்சாராம்? கண்ணீர் விட்டார். இயேசு கண்ணீர் விட்டு விட்டு அவர் வைத்த இடம் எங்கே என்று சொல்லி கேட்டுவிட்டு அவர் சொன்னார், அந்த கல்லை புரட்டுங்கள் என்று சொன்ன பொழுது மரியா மார்த்தாள் ஓடி வந்து, ஐயா மரித்து நாலு நாள் ஆயிடுச்சு, அடக்கம் பண்ணியாச்சு, இப்போ கல்லை புரட்டினா நாரும், வேண்டாயா அப்படின்னு சொன்ன. அந்த அம்மா சொல்றாங்க. அந்த அம்மாவுக்கு இயேசுநாதர் பதில் சொல்றார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்று சொல்லிவிட்டு விதமாக கல்லை புரட்டுங்கள் என்று சொல்கிறார். கல்லை புரட்டின பொழுது இவர் அங்கே நின்று கொண்டு உரத்த சத்தமாக, லாசருவே வெளியே வா என்று சொன்னார். இப்பொழுது மார்த்தாள் மரியாள் அவர்களுக்கு ஆதரவாக ஒத்தாசையாக அவர்களை ஆதரிக்கிற ஆண்துணையாக அவருடைய சகோதரன் தான், வேற யாரும் அவர்களுக்கு இல்லை, பெற்றோர்கள் இல்லை என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த சகோதரனும் மரித்து விட்டு அவருடைய நிலை என்ன? மிகவும் கைப்படப்பட்டு கைப்படப்பட்ட ஒரு நிலையில இருந்த பொழுது இயேசு அங்கே வந்து அந்த இரு சகோதரிகளுக்கும் நன்மை செய்தார். லாசருவை எழுப்பினதினாலே அவர்களுக்கு நன்மை செய்தார். தேவனுடைய மகாபரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. லாசரு உயிரோடு எழுந்தார். எழுந்த பிற்பாடு அவர் உயிரோடு எழுந்த பிற்பாடு எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியம். அந்த குடும்பத்துக்கு தேவன் எவ்வளவு பெரிய நன்மை செய்தார். அவருடைய லாசரு மாத்திரம் உயிரோடு எழும்பவில்லை, மரியாள் மார்த்தாளும் அவர்கள் இழந்து போன பெரிய ஒரு காரியத்தை திரும்ப பெற்றுக் கொண்டார்கள். பெரிய சமாதானம் உண்டாயிருந்தது. தேவனுடைய மகாபரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமா எங்கும் சுற்றி திரிந்தார். பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் விடுதலை பண்ணி சுற்றி திரிந்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நாம் நல்லவராக இருக்கும் வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நல்லவர் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரு பாடல்களை விதமாக பாடுகிறோம். இயேசு நல்லவரு, நமக்கு போதுமானவரு. இயேசு நல்லவரு, நமக்கு போதுமானவரு. அற்புதம் செய்பவரு, அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர் பெரியவரு. அற்புதம் செய்பவரு, அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர் பெரியவரு.
நல்லவரே, நமக்கு போதுமானவரே. இயேசு நல்லவரே, நமக்கு போதுமானவரே. ரெண்டு மீனோ ஐந்தப்பமோ இயேசுவுக்கு போதுமையா. கோடி ஜனோ கூடினாலும் குறைவில்லாமல் கொடுப்பாரையா. ரெண்டு மீனோ ஐந்தப்பமோ இயேசுவுக்கு போதுமையா. கோடி ஜனோ கூடினாலோ குறைவில்லாமல் கொடுப்பாரையா. நம்பி வந்தால் நன்மை உண்டு, நன்மை செய்கின்ற இயேசு உண்டு. நம்பி வந்தால் நன்மை உண்டு, நன்மை செய்கின்ற இயேசு உண்டு. இயேசு நல்லவரே, நமக்கு போதுமானவரே. இயேசு நல்லவரே, நமக்கு போதுமானவரே. அற்புதம் செய்பவரே, அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தர் பெரியவரே. அற்புதம் செய்பவரே, அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தர் பெரியவரே. இயேசு நல்லவரே, நமக்கு போதுமானவரே. இயேசு நல்லவரே, மானவரே. தேவனுடைய மகாபரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அவர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாக இருக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அதனால் தேவனை நாம் சார்ந்திருப்போமானால், அவர் நல்லவர் என்பதை நாம் நம்பிக்கொண்டிருப்போமானால், அவரை உறுதியாய் நம்பி அவரையே நாம் சார்ந்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி சார்ந்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் நன்மையாக செய்து முடிப்பார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். யார் அவரை நம்புகிறார்களோ, அதிகமாக நம்புகிறார்களோ அவர்களுக்கு அவர் தேவன் நல்லவராகவே இருக்கிறார். நம்பாதவர்களுக்கும் நல்லவர் தான், நம்புகிறவர்களுக்கு மாத்திரமல்ல நம்பாதவர்களுக்கும் நல்லவர் தான். ஆனால் நம்பிக்கை உள்ளவர்கள் அவரை ருசித்து பார்க்கிறார். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி வேதம் சொல்லியிருக்கிறபடினாலே நம்பிக்கையா இருக்கிறவர்கள் அவர் ருசித்து பார்த்து அவருடைய ஆசீர்வாதம் சகலத்தையும் பெற்றுக்கொள்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவனுடைய மகாபரிசுத்த நாமத்திற்கு மேம்பட்டதாக மலை பிரசங்கத்துல பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். மூன்று நாள் மூன்று நாள் பிரசங்கம் பண்ணி முடித்த உடனே விதமாக அந்த ஜனங்களை பட்டினியா அனுப்பிவிட மனதாயிராமல் அவர்களுக்கு உடனே இரண்டு மீன் ஐந்து அப்பமும் கொண்டு வந்து விதமாக ஐயாயிரம் பேர் அதிகமாக போஷித்தார் என்று சொல்லி நாம் விதமாக பார்க்கிறோம். அவர்கள் பசியில வழியிலே போகும்போது பசியிலே தய விதமா விழுந்து விடுவார்களே என்று சொல்லி அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து அனுப்புகிறதை பார்க்கிறோம். தேவனுடைய மகாபரிசுத்தர் சரீரத்துக்கு தேவையான நன்மைகளும் அவர் செய்கிறவராக இருக்கிறார். உடைய ஆத்மாவுக்கு தேவையான நன்மைகளும் அவர் செய்கிறவராக இருக்கிறார். அதனால் அவரை நாம் அதிகமாக ருசித்து அவருடைய சன்னிதானத்தில் காணப்பட வேண்டும். அதிகமாக அவருடைய சன்னிதானத்தை காத்திருந்து ஜெபிக்கிறது மாத்திரமல்ல, வேதத்தை வாசிப்பது மாத்திரமல்ல, வேதத்தின்படி தம்முடைய வாழ்க்கையை அமைத்து அவர் சொல்லுகிறபடி நாம் செய்து கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமானதை நாம் செய்யும் பொழுது அவர் நம்மோடு கூட இருக்கிறார். தேவனுடைய மகாபரிசுத்த பிரயோஜனமான காரியம் நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பித்து உண்மையில் என் கண்ணை துணை ஆலோசனை சொல்வேன் என்று சொல்லியிருக்கிற அருமையான ஆண்டவர் நமக்கு நல்ல ஆலோசனைகளை தருகிறவராக இருக்கிறார். அதனால் நாம் அவரோடு இணைந்து இசைந்து இருக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் சொல்வதற்காக தெய்வத்திற்கு நாம் அதிக ஸ்தோத்திரம் செலுத்துவோமாக. தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனுடைய சன்னிதானத்துல கடந்து வந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள், போராட்டங்கள் வரலாம். ஒவ்வொரு நாளும் நாம் அவைகளை சந்தித்து கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த இடங்களில நாம் இயேசுநாதர் உறுதியை பற்றி கொண்டு அவர் மேல் நம்பிக்கை வைத்து அவரோடு இருக்கும் பொழுது அந்தந்த நேரங்களிலே அந்தந்த பொழுதிலே என்னென்ன தேவையோ அவையெல்லாம் நமக்கு செய்து நன்மை நன்மையாக நமக்கு நன்மையான காரியங்களை அருளி செய்கிறவராக இருக்கிறார். அப்படி ஒவ்வொரு நாளும் அவருடைய நம்முடைய வாழ்க்கையிலே அவரை நாம் ருசித்து பார்த்து ருசித்து பார்த்து ருசித்து பார்த்து அவருடைய அன்பிலே வளர்ந்து அவரை போல நாம் மாற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறதை பார்க்கிறோம். ஏதோ நம்முடைய வாழ்க்கையில பாடுகள், உபத்திரங்கள், துன்பங்கள், கலக்கங்கள், பிரச்சனைகள் இருக்கும். ஆனாலும் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறது இயேசுநாதரை போல மாறி அவருடைய சன்னிதானத்திலே பரலோகத்துக்கு கடந்து போக வேண்டும் என்பதற்காக இறைவன் நம்மை ரட்சித்திருக்கிறார். அவரை போல நாம் மாற வேண்டுமானால் அவரை போல நாம் ஜீவிக்க வேண்டும், அவரை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறதை பாருங்க. பிரியமானவர்களே, நாம் அதிகமாக அவரையே நம்பி அவரோடு இசைந்திருப்போம். அவரை நம்பி கொண்டிருப்போமானால், அவரோடு இசைந்து கொண்டிருப்போம், அதாவது அவருடைய வசனத்தை கை கொண்டு அவரை ருசித்து கொண்டிருப்போமானால் அதிகமான நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அதனால்தான் வேதம் சொல்கிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நாம் அவரை நம்பி இருப்போம், அவர் அதிகமாக ருசிப்போம், தேவனுடைய ஆசீர்வாதம் கிருபைகளை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தமது வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். மறுபடியும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம்.